Siragadikka Aasai சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ரோகிணியும் விஜயாவும் பிளான் பண்ணி நம்ம மீனாவோட பூக்கடையை வந்து பார்த்திங்கன்னா கார்பரேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி எடுக்க வச்சுட்டாங்க. இதனால் meena வந்து பார்த்திங்கன்னா மனசு உடஞ்சி போச்சு. இதை பார்க்குற நம்ம முத்துவால் பொறுத்துக்கவே முடியல. meena ரொம்பவுமே வருத்தப்படுறாளே, அவளுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வருத்தப்படுறாங்க. ஸோ தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் கேட்டு வந்து ஐடியா பண்ணி வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு ஒரே இடத்துலையே நம்ம meena பூ விற்கட்டும், எப்படி வந்து இப்போ சாப்பாடெல்லாம் போயிட்டு தேவையான ஆட்களுக்கெல்லாம் டெலிவரி பண்ணுறாங்களோ அதே மாதிரி பூவையும் ஆர்டர் பண்ணால் போய் டே டோர் டெலிவரியே பண்ணிடலாமே அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி நம்ம மீனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிச்ச கலர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு பிடிச்ச கலர்லேயே ஸ்கூட்டி வாங்கி கொண்டு போயிட்டு நம்ம மீனாவுக்கு ப்ரெசன்ட் பண்ணுறாப்புல நம்ம muthu. இதுக்கப்புறம் நீ எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல இருந்து பிஸ்னஸ் பண்ணணும், ஸோ நீ நாலு இடத்துக்கு போயிட்டு ஆர்டர்லாம் எடு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம muthu வந்து மீனாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ meena ரொம்பவுமே ஹாப்பி ஆகுறாங்க. வெயிட் பண்ணி பாருங்கள்.